நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:10. இந்த புலம்பெயர்ந்து வருகின்றவர்களுடைய படகுகளை இடைமறிக்கின்ற உறுதிமொழியிலிருந்து பிரான்ஸ் பின் வாங்குவதாக யூகே குற்றம் சாட்டுகிறது. செய்தியாளர்கள் இந்த விஷயங்களை வெளிப்படுத்துகின்றார்கள். இங்கே பிபிசி தொடர்பு கொண்ட பல வட்டாரங்கள் என்ன சொல்லி இருக்கின்றன என்றால், சிறிய படகுகள் ஆங்கில கால்வாயை கடப்பதை தடுக்க கடலில் மிகவும் வலுவாக தலையிடுவதற்கான சமீபத்திய உறுதிமொழியிலிருந்து பிரான்ஸ் பின்வாங்குவதாகவும் அதனால் அதிகமான அகதிகள் இங்கே யூகேக்குள் வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னா, பிரான்ஸ்ல இருந்து ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு யூகேக்குள் வருகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய அகதி அந்தஸ்து விவகாரத்தை மிகவும் கடுமையாக்கி இருக்கின்றன. அதன் காரணத்தினால் யூகேக்குள் வருகின்றார்கள். யூகேயும் தற்பொழுது இப்பொழுது மிகவும் கடுமையாக்கி இருக்கின்றன. இதுல என்ன விஷயம்னா, பிரான்சின் தற்போதைய அரசியல் கொந்தளிப்பு, அதன் காரணத்தினால் அகதிகளுடைய வருகை இங்கே அதிகமாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை சமாளிக்க இங்கிலாந்து அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு பிரான்ஸ் ஒத்துழைக்காவிட்டால் பெரும் அடியாக இருக்கும். ஆபத்தான அளவுக்கு நெரிசலான இந்த காத்தடிக்கப்பட்ட படகுகள் மூலம்தான் இங்கே வருகின்றார்கள். ஆழமற்ற அலை கால்வாயிலிருந்து கிட்டத்தட்ட தினசரி அடிப்படையிலே கடற்கரையை விட்டு இந்த படகுகள் வெளியேறி வருகின்றன என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். இங்கிலாந்து எல்லை பாதுகாப்புக்கு பொறுப்பான நபர் மார்டின் ஹெவிட், பிரெஞ்சு இதனை தடுக்காவிட்டால் ஏற்கனவே விரக்தியாக இருக்கின்ற சூழ்நிலையில் யூகேயால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது என்கின்றது ஒரு பெரிய பிரச்சனை. அடுத்தது, இந்த குட்டி படகுகள் இருக்கு தானே, இந்த காத்தடிக்கப்பட்ட படகுகள், இந்த காற்று ஊதப்பட்ட படகுகளை இடைமறித்து கரைக்கு இழுக்க முயற்சிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வருகின்றன. ஒன்று, பிரான்ஸ் அதிகாரிகள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அந்த காத்தடிக்கப்பட்ட ரப்பர் படகுகளை கத்தியால வெட்டி காத்த வந்து இல்லாமல் ஆக்குகின்றார்கள். அப்ப அவர்கள் கடலுக்குள்ள இறங்க வேண்டிய சூழ்நிலை. இப்ப சரியான குளிர்காலம், தொடர்ச்சியாக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு அரசியல் சாகசமும் அபத்தமானதும் என்று பிரெஞ்சு கடல்சார் பாதுகாப்போடு நெருக்கமான தொடர்புடைய ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப கடல்சார் கோட்பாட்டில மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. வாக்குறுதிகள், ஒரு வெற்றுத்தனமான வாக்குறுதிகள் பிரான்சுக்கும் யூகேக்கும் இருக்குது. அதனால இது மிக பெரிய கஷ்டமாக இருக்கிறது. இந்த டாக்ஸி படகுகள் என்று இங்கிலீஷ்ல சொல்கின்றார்கள். என்னன்னா, இந்த காத்தடித்து விட்டு வரும் படகுகள். இது தொடர்பாக முன்னாள் உள்துறை அமைச்சர் புரூனோ ரீடெய்லியூ மிகவும் ஆக்ரோஷமான அணுகுமுறையை முன்னெடுத்ததற்காக குறிப்பாக இங்கிலாந்திலே பரவலாக பாராட்டப்பட்டார் ஏற்கனவே இருந்தவர். இப்ப இருக்கிற சூழ்நிலையில அந்த படகுகளை வெட்டி அந்த அகதிகளை மீண்டும் இழுத்து கொண்டு போய் பிரான்ஸ்ல விடுகின்றார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கடத்தல்காரர்கள் கடற்கரைக்கு அருகில் பயன்படுத்தப்படுகின்ற இந்த டாக்ஸி படகுகள் என்று அழைக்கப்படுவதை இடைமறித்து ஏற்கனவே தண்ணீரில் நிற்கின்ற பயணிகளை சேகரிக்கும் திட்டங்களில் அப்பொழுது கவனம் செலுத்தப்பட்டது. ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ரெண்டு பேருக்கும் இது மிகவும் ஆபத்தானதாக இருக்கிறது. அரிதாகவே பிரெஞ்சு போலீசார் இதுல தலையிடுகின்றார்கள். ஆனா இப்ப இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு மிகவும் குறுகிய கடற்கரையில எவ்வாறு இவர்களை ஆழத்துக்கு போய்விட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. பவுலோனுக்கு தெற்கே கடலுக்குள் நடந்து சென்ற அந்த இடம் அவர்களை காப்பாற்ற வேண்டும் அல்லது கரைக்கு கொண்டு வர வேண்டும். அப்ப அதன் பக்கவாட்டு பகுதிகளை அதிகாரிகள் வெட்டுகின்றார்கள், வெட்டி அவர்களை தண்ணிக்குள் இறக்குகின்றார்கள். அப்ப இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். சரி, இப்ப அதிகாரிகளுக்கும் அகதிகளுக்கும் இடையிலே ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க துவங்கிட்டார்கள் என்றால் இது வேறொரு பிரச்சனையாக இது மாறிவிடும். ஆகவே ஒரு குழப்பகரமான சூழ்நிலையில் இந்த படகு பயணம் இருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. ஆகவே இதை எப்படி சமாளிக்கிறது என்பது தொடர்பாக மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப அமெரிக்காவை பொறுத்தளவில் இஸ்லாமிய நாடுகளில் இருந்து அகதிகள் வருவதை தடுப்பதாக ட்ரம்ப் தற்பொழுது குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் இருந்து வருவதை முழுமையாக தடுப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே அவ்வளவு தூரம் அங்க போய் இறங்கி அகதி அந்தஸ்து கேட்டு கஷ்டப்படுறதும் பார்க்க அவர்கள் கடலுக்குள்ளால இங்கே இங்கிலாந்துக்கு வருகின்றார்கள். பிரதமர் கெய்ஸ்டமர் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனுக்கு கடிதம் எழுதி இந்த தடுப்பு விஷயத்தை ஆதரிக்குமாறு வலியுறுத்தி இருக்கின்றார். ஆனால் இது ஒரு பயனுள்ள தடுப்பாக இருக்குமா என்று கேட்டால் அதுவும் சரியாக சொல்ல முடியாமல் இருக்கிறது. நிறைய குறைபாடுகள் இருக்கின்றன. ஆகவே இப்ப அகதியும் கத்தியை கொண்டு வந்து இங்குள்ள அதிகாரிகளும் கத்தியால படகுகளை வெட்டினால், அதிகாரிகளை அவர்கள் வெட்டி கட்டி விட்டால் மிகப்பெரிய பிரச்சனை ஆகிவிடும். அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இருவருக்கும் இடையில் இது மிக பெரும் ஆபத்தாக கருதப்படுவதால் கடற்கரையை விட்டு வெளியேறும் நெரிசலான படகுகளை தடுக்க பிரெஞ்சு அதிகாரிகள் குறைவாகவே அரிதாகவே தலையிட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அது மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே இந்த இடைமறிப்புகளை செய்வதா வேண்டாமா, கடல்சார் காவல் விதிகள் எதை தீர்மானிப்பது என்பது தொடர்பாக யூகேக்கும் பிரான்சுக்கும் இடையில் பெரும் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்தது நான் தலையங்கத்தில் போட்ட 30 லட்சம் அகதிகளை நாடு கடத்துவதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ள நிலையில் பெருமளவில் இது வந்து பாகிஸ்தானும் ஈரானும் எடுத்துள்ள முடிவு இது. ஆப்கானிஸ்தானுக்கு கடத்த போகின்றார்கள். ஆப்கானிஸ்தான் அகதிகள் 3 மில்லியன் அகதிகளை நாடு கடத்துவதாக அரசாங்கம் உறுதியளித்த நிலையில் பெருமளவில் வெளியேற்றப்படும் சூழல் தொடர்ந்து வரும் நிலையிலே அகதிகள் பீதி அடைந்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய இரண்டு நாடுகளில் இருந்தும் ஆப்கானிஸ்தான் அகதிகள் தொடர்ந்தும் நாடு கடத்தப்படுவார்கள். கிட்டத்தட்ட 3 மில்லியன் அகதிகள் இருக்கிறார்கள். நாடுகளுக்கு இடையே ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையிலே இப்பொழுது பதட்டங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் 3164 நாட்டவர்கள் ஆப்கானிஸ்தானுக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம். கடந்த திங்கட்கிழமை 3164 பேரை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இப்ப என்னன்னா, அமெரிக்கா கேக்குது, ஆப்கானிஸ்தான்ல ஒரு ஏற்கனவே அங்கு பாவிக்கப்பட்ட ஆர்மி கேம்பை தர சொல்லி, அப்பதான் ஈரானோடு போர் வந்தால் அது பிரயோசனமாக இருக்கும். ஈரான் எல்லையில இருக்குத்தானே ஆப்கானிஸ்தான். ஆனால் ஆப்கானிஸ்தான் சொல்லிவிட்டது, நாங்கள் அதை தரமாட்டோம் என்று. ஆனா ஈரானோடு ஒரு சுமூகமான முறையை பின்பற்றி கொண்டிருக்கிறது ஆப்கானிஸ்தான். INDIA வோடு மிகவும் சுமூகமான ஒரு உறவை பின்பற்றி கொண்டிருக்கிறது ஆப்கானிஸ்தான். பாகிஸ்தானோடு தற்பொழுது மிக பெரும் மோதல்களை அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அகதிகள் மீதான அடக்குமுறை அதிகரித்து வரும் இராணுவ மோதல்கள், அரசியல் ஏமாற்றம் மற்றும் ஆழமடைந்து வருகின்ற பொருளாதார நெருக்கடி ஆகியவற்றால் இது தூண்டப்பட்டிருக்கிறது. இன்று வரை இஸ்லாமாபாத் இந்த ஆண்டு 1 மில்லியன் ஆப்கானிஸ்தானியர்களை வெளியேற்றியிருக்கிறது. நாடு கடத்தல்கள் குறைவதற்கான அறிகுறியே காணப்படவில்லை. கண்மூடித்தனமான அடக்குமுறையில் யாரும் தப்பவில்லை. இது குடும்பங்களுக்கு இடையிலே பேரழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. குடியேற்ற நிலைமை அவர்கள் திரும்பும் பொழுது எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்துகளை பொருட்படுத்தாமல் அண்டை நாட்டிலிருந்து 3 மில்லியன் அகதிகளையும் வெளியேற்றுவதாக பாகிஸ்தான் இப்பொழுது சொல்லியிருக்கிறது. ஏன்னா ஆப்கானிஸ்தானில் இருந்து வந்தவர்கள் தான் தற்கொலை குண்டு தாக்குதல்களை நடத்துகின்றார்கள், பாகிஸ்தானுக்குள்ள பெரும் அழிவை ஏற்படுத்துகின்றார்கள் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஆப்கானிஸ்தான் இந்த 3 மில்லியன் 30 லட்சம் பேரையும் எடுப்பதற்கு வீடுகள் இல்ல, நிலம் இருக்குது, வீடுகள் இல்ல, அவர்களை வச்சு எப்படி பாதுகாக்க போகின்றார்கள் என்ற பிரச்சனை இருக்கிறது. அப்ப ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து பாகிஸ்தான்ல தாக்குதல்கள், தற்கொலை குண்டு தாக்குதல்கள் தொடர்ச்சியாக கடந்த ஒரு 3-4 மாதத்துக்குள்ள 300-400 தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அப்ப அவர்களை வைத்திருக்க முடியாது, இவர்கள் ஊடாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன என்று பாகிஸ்தான் நம்புகிறது. காபூலில் உள்ள தாலிபான் அரசாங்கத்தின் மீதான இஸ்லாமாபாத்தின் விரக்தியால் பெருமளவில் மக்கள் நாடு கடத்தப்படுகின்றார்கள். பாகிஸ்தான் உயர் அதிகாரிகள் மீண்டும் தாலிபான்கள் எழுச்சி பெறுகின்றார்கள். TTP போராளிகளுக்கு நிதியுதவி கொடுக்கிறார்கள். அவர்கள் இங்கே பெஷாவரில் உள்ள துணை ராணுவ தலைமையகத்தில் தற்கொலை குண்டு, பாகிஸ்தானுக்குள் பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல்கள், பயங்கரவாத தாக்குதல்கள், தொடர்ச்சியாக இஸ்லாமாபாத்தில் தாக்குதல்கள் என்று இந்த தாக்குதல்கள் நடத்தும் பொழுது தங்களுடைய தேசிய பாதுகாப்பு நலன்களை கருத்தில் கொண்டு இவர்களை வெளியேற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதோடு பாகிஸ்தான் ஆயுத படைகளின் செய்தி தொடர்பாளர் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி சொன்னார், நாங்கள் பல தசாப்தங்களாக அகதிகளை வரவேற்று உபசரிக்கின்றோம். ஆனால் ஆப்கானிஸ்தானியர்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆப்கானிய குடும்பங்களை வெளியேற்றுமாறு அதிகாரிகள் சில இடங்களில் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். மேலும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு உள்ள போனா அவர்களால் அங்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் பிரச்சனையில் இருக்கிறது. ஆனால் INDIA முழுமையாக உதவி செய்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் இருக்கும் பொழுது INDIA முழுமையாக தற்பொழுது உதவி செய்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், மற்றும் ஒரு வீடியோவில் பல தகவல்களோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.